தமிழ் புத்தாண்டையொட்டி கோவை மாவட்டம் புளியகுளம் விநாயகர் கோவிலில் பழங்களால் விநாயகர் அலங்கரிக்கப்பட்டுள்ளார். சித்திரை திருநாளையொட்டி ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சித்திரை கனி கொண்டாட்டத்தை முன்னிட்டு சித்தாப்புதூர் ஐயப்பன் கோவிலில் சிறப்பு பூஜைகளானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கோவை புளியகுளம் முந்தி விநாயகர் கோவிலிலும் கோவை சித்தாபுதூரில் உள்ள ஐயப்பன் கோயிலிலும் பொதுமக்கள் வந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். சித்திரை திருநாளை முன்னிட்டு தமிழகத்தில் வந்து பல்வேறு பகுதிகளில் வந்து கோயில்களில் வந்து பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையிலிருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் வந்து கோவை புளியகுளத்தில் உள்ள முந்தி விநாயகர் கோவிலில் வந்து தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை நாளை கொண்டாடும் விதமாக பொதுமக்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கோவிலில் உள்ள விநாயகர்களுக்கு ஒரு டன் பழக்களாக வந்து விநாயகரை அலங்கரித்து பக்தர்களுக்கு காட்சி அளித்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து கோவை சித்தாபுதூரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் வந்து பாத்தீங்கன்னா மலையாள மக்கள் வந்து சித்திரக்கனியை கொண்டாடுவதற்காக சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். இன்று காலை முதலில் ஐயப்பன் கோயிலில் வந்து சிறப்பு தரிசனம் மற்றும் சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வந்து மலையாளி மக்கள் வந்து சித்திரக்கனியை கொண்டாடுவதற்காக தங்கள் பாரம்பரிய உடைகளை அணிந்து வந்து சித்தாபுதூர் ஐயப்பன் கோயில் வந்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.